இந்திய தபால் துறை ரிஜிஸ்டர் போஸ்டை கேன்சல் பண்ண போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் சமீபத்துல வெளியாயிருந்தது. பலரையுமே ரொம்ப அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிற இந்த விஷயத்துக்காக இந்தியன் போஸ்ட் இப்போ ஒரு விளக்கத்தையும் கொடுத்திருக்காங்க. அவங்க தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். கடந்த சில நாட்களா இந்திய தபால் துறை ரிஜிஸ்டர் போஸ்டை டிஸ்கண்டினியூ பண்றாங்க அப்படிங்கிற செய்தி பரவலா பார்க்க முடிஞ்சது. அது ஓரளவுக்கு உண்மைதான் அப்படின்னாலும் கூட இப்போ அதுக்கு இந்திய தபால் துறை ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. அது என்ன அப்படின்னா, நாங்க ரிஜிஸ்டர் போஸ்டை கம்ப்ளீட்டா டிஸ்கண்டினியூ பண்ணல, நாங்க ஸ்பீட் போஸ்டோட அதை மெர்ஜ் பண்ணிருக்கோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. முதல்ல இந்த ரிஜிஸ்டர் போஸ்ட்டுக்கும் ஸ்பீட் போஸ்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ரிஜிஸ்டர் போஸ்ட் அப்படிங்கும்போது நீங்க யாருக்கு அனுப்புறீங்களோ, அதாவது நீங்க ஒரு நபருக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அந்த நபர் மட்டும்தான் கையெழுத்து போட்டு அந்த போஸ்ட்டை வாங்கிக்க முடியும், வேற யாருக்குமே அதை கொடுக்க மாட்டாங்க. இன்னொரு பக்கம் நீங்க Speed Post அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இது ரொம்ப விரைவாவே போய் சம்பந்தப்பட்ட நபருக்கு சேர்ந்துரும். ஆனா இந்த Speed Post எப்படி ஒர்க் ஆகும் அப்படின்னா, நீங்க எந்த அட்ரஸ்க்கு அனுப்புறீங்களோ அந்த அட்ரஸ்க்கு தான் போய் ரீச் ஆகும். அந்த அட்ரஸ்ல இருக்கிற யாரு வேணாலும் அதை வாங்கிக்கலாம், அதுல எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ இதுதான் ரிஜிஸ்டர் போஸ்ட்டுக்கும் ஸ்பீட் போஸ்ட்டுக்கும் உள்ள வித்தியாசம். ரிஜிஸ்டர் போஸ்ட்டை பெரும்பாலும் ஒரு கோர்ட் ஆர்டருக்காகவோ இல்லை வந்து ஒரு அஃபிஷியலா ஏதாவது அனுப்பணும் அப்படின்னாலோ பாஸ்போர்ட் மாதிரியான விஷயங்கள் இது எல்லாமே ரிஜிஸ்டர் போஸ்ட்ல தான் போயிட்டு இருந்தது. இப்போ இந்த ரிஜிஸ்டர் போஸ்டையும் ஸ்பீட் போஸ்டையும் நாங்க மெர்ஜ் பண்றோம் அப்படின்னு இந்திய தபால் துறை அறிவிச்சிருக்காங்க. இதன் மூலமா என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் கிடைக்கும் அப்படின்னு அவங்க கிளைம் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரிஜிஸ்டர் போஸ்டையும் நீங்க ஸ்பீட் போஸ்டோட மெர்ஜ் பண்ணி அனுப்புறதுனால உங்களுக்கு ஆப்ஷன் கொடுக்கப்படும். இந்த நபர் கையில தான் இந்த போஸ்ட் போய் சேரணும் அப்படின்னா நீங்க அதை சூஸ் பண்ணலாம், அதுக்கேற்ற மாதிரி அதை டெலிவரி பண்ணிடுவோம். அதே மாதிரி Speed Post அப்படிங்கிறது ரொம்ப விரைவா போய் சேரக்கூடியது, அதுக்கும் உங்களுக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா ரிஜிஸ்டர் போஸ்டையும் ஸ்பீட் போஸ்டையும் மெர்ஜ் பண்றதுனால நீங்க அனுப்புற போஸ்ட் எங்க போயிட்டு இருக்கு அப்படின்னு உங்களால ட்ராக் பண்ண முடியும், அதுக்கான ஃபெசிலிட்டிஸும் ஏற்படுத்தி கொடுக்குறோம் அப்படின்னு இந்திய தபால் துறை தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த மூணு விஷயங்கள் தான், அதாவது நீங்க யாருக்கு அனுப்பணும்னு ஸ்பெசிஃபிக்கா நினைக்கிறீங்களோ அவங்களுக்கே போய் சேர்றது, உங்களோட போஸ்ட் எங்க போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நீங்க ரியல் டைம்ல ட்ராக் பண்றது, அதுக்கப்புறமா லீகலா வேலிடிட்டி அண்ட் அக்னாலஜ்மெண்ட், யார்கிட்ட போய் சேருதோ அவங்க அக்னாலேஜ் பண்ணி கையெழுத்து போடுவாங்க இல்லையா, அதையும் உங்களுக்கு என்ஷூர் பண்றோம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல இந்திய தபால் துறை முக்கியமா தவறவிட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அதுக்கான சார்ஜ் தான். ரிஜிஸ்டர் போஸ்ட்டுக்கும் ஸ்பீட் போஸ்ட்டுக்கும் பெரிய அளவுல பிரைஸ் டிஃபரன்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்துட்டு இருக்கு. முக்கியமா நீங்க ஒரு Registered Post அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது நீங்க எவ்வளவு டிஸ்டன்ஸ்க்கு அனுப்புறீங்க, எவ்வளவு வெயிட்ல அனுப்புறீங்க அப்படிங்கிறத பொறுத்து மாறும். ரொம்ப மினிமமா 22 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது speed post. Comparatively speed post வந்து உங்களுக்கு கொஞ்சம் விலை அதிகமா இருக்கும். அப்ராக்சிமேட்டா ஒரு 35 ரூபாயில இருந்து ஆரம்பிச்சு நீங்க எவ்வளவு வெயிட்டுக்கு அனுப்புறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி இது டிஃபர் ஆகும். ஸோ பிரைஸ் பாயிண்ட்டை பத்தி இந்திய தபால் துறை எந்த விளக்கமும் கொடுக்கப்படல, அது ஒரு முக்கியமான விஷயமா பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ ஒட்டுமொத்தமா அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, நாங்க ரிஜிஸ்டர் போஸ்ட்டை நிறுத்தி வைக்கல, நாங்க அதை மெர்ஜ் பண்ணிருக்கோம் Speed Post கூட அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இந்த நடைமுறை செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அமலுக்கு வர இருக்கு. ஸோ செப்டம்பர் 1ஆம் தேதிக்கு மேல நீங்க ஒரு ரிஜிஸ்டர் போஸ்டே அனுப்பணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு போஸ்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு அதை ஃபில் பண்ணி கொடுக்கும்போது Speed Post அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுக்கு அனுப்புவாங்க. அதுக்கு கீழேயே உங்களோட கிரைட்டீரியாஸ், இந்த நபர்கிட்ட தான் போய் சேரணும், வேலிடிட்டி வேணும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இப்படிதான் நீங்க ரிஜிஸ்டர் போஸ்ட்டை அனுப்புற மாதிரி இருக்கும். இதுதான் இந்திய தபால் துறை தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ இந்த விஷயத்தை பத்தின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறதெல்லாம் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.